Hey guys, எல்லா மக்களே வணக்கம், வந்த நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி என்ன பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிவராத்திரி இல்லையா? சிவராத்திரி உருவான கதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிவராத்திரிக்கு உருவான கதை வந்து நிறைய வித கதை இருக்குது. அதில் வந்து ஒன்று ஸ்பெஷலாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிவராத்திரி அப்படின்னாவே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு வந்து இதில் சாரி ஐயோ மறந்து போயிட்டேன், திருவண்ணாமலை தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ திருவண்ணாமலை வரும். அது மாதிரி நம்ம சிவராத்திரி எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, thiruengoimalai. இந்த thiruengoimalai எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமக்கல்லேருந்து திருச்சி போகிற வழியில் நடுவில் thiruengoimalai இருக்குது. அதாவது thiruengoimalai, திருவேங்கி மலை. இதுக்கு வந்து பல பேர் பல விதமாக சொல்லுவாள். அந்த ஊர் thiruengoimalai சொல்லுவாள். ஆக்சுவலாக thiruengoimalai தான் ப்ரொனவுன்சேஷன். இந்த thiruengoimalai அப்படிங்கிறது என்ன, எப்படி அந்த பேர் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அகத்தியர், இது ஆக்சுவலாக வந்து சக்தி பீடம், இந்த சிவசக்தி பீடம்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா, அதாவது இதுக்கு என்ன கதை சொல்லுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதிசேஷனும் வாயுவும் ஒரு போர் தொடுத்தார். அந்த போரில் அதாவது ஆதிசேஷன் அந்த அந்த ஒரு மலை வந்து மேருவாக மூடி இருந்த மலையை அந்த போர்னால அது வந்து சிதறி வந்து, அதாவது ஆதிசேஷனால் முழுவதுமாக மூடப்பட்டிருந்த மேரு மலையிலிருந்து வைரம், சிவப்பு மணி, மரகதம், மாணிக்கம் மற்றும் நிலம் ஆகியவை சிதறி விழுந்தன. அந்த சிதறி விழுந்ததுல மரகதம் தான் நம்ம thiruengoimalai. அந்த சிவலிங்கம், அதாவது மரகதாஜேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவா, அதுக்கு பேர், சுவாமி பேர். அதாவது மரகதம் அப்படின்னா பச்சை, அந்த பச்சை நிறமாக சிவலிங்கம் இருக்கும் அந்த thiruengoimalai யில். அதுலேயும் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவராத்திரியின் அதும்போது நேராக, அதாவது அந்த அந்த சூரியனோட கதிர் வீச்சு வந்து நேராக அந்த சிவபெருமான் மேலே அது விழும். அந்த விழுந்து அந்த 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 கர்ப்ப கிரகமே வந்து பச்சையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஸ்தலத்தில் அவ்வளோ ஒரு பெரிய விசேஷம். இந்த thiruengoimalai அப்படிங்கிறது வந்து அகத்தியர் வந்து இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, அகத்தியர் வந்து ஈ ரூபத்தில் போனதுனால தான் இதுக்கு பேர் thiruengoimalai. அதாவது அகத்தியர் வந்து நம்ம வந்து பரமசிவனை பார்க்க வரார். அப்போ அந்த பரமசிவனை பார்க்க வரும்போது கோயில் நட சாத்தி இருக்கு. அந்த சாத்தினதில் வந்து அவர் வந்து ஐயோ நமக்கு சாத்தியிருக்கே அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா, நேராக போய் காவேரி கரையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் நம் ரூபம் எடுத்து அந்த துவாரம் வழியாக, அந்த பூட்டுவோம் இல்லையா, அந்த அந்த ஓட்டை, அந்த துவாரம் வழியாக வந்து உள்ளே போய் சிவபெருமானை பார்த்து சிவபெருமானை தரிசித்ததாக இது வந்து ஒரு பெரிய இதோட புராணம் சொல்கிறது திருஈங்கோய்மலை. இது இந்த திருஈங்கோய்மலையில் நீங்கள் வந்து வேண்டிண்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்யாணம் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் நான் வந்து நிறைய படிக்கிறேன் உங்களுக்கோசரம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சொல்லணும். உங்களை ரெண்டாவது ஆச்சாரியால் சொன்ன மாதிரி, ஆச்சாரியால் இப்போ ரீசெண்டாக ஒரு பதிவில் ஒரு இதில் சொல்லியிருக்கார். அதாவது எப்போ பாரு சினிமா பார்க்கறது, டிவி பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, அதுக்கு பகவான் நாமாவை பகவானே நினச்சிட்டு பகவான் நாமா சொல்லிகிட்டே இருந்தால் அதுக்கு வந்து தனி பலன்தான்ப்பா. அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ சிவராத்திரியில் நான் என்ன உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நான் இப்போ நிறைய கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த படித்ததில் வந்து நம்ம சிவராத்திரி அப்படின்னா திருவண்ணாமலை ஞாபகம் இருக்கும். பட் இந்த திருஈங்கோய்மலை இன்னொன்று என்ன விசேஷம் தெரியுமா? இந்த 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 திருஈங்கோய்மலை வந்து நிறைய விசேஷம்ப்பா. என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டேன்னா, அதாவது காலை கடம்பர் அதாவது முசிறி, இதெல்லாம் கரூர் மாவட்டத்தில் இருக்குது, ஓகேவா? அதாவது நாமக்கல்லேருந்து திருச்சி போகிற வழியில் நடுவில் திருஈங்கோய்மலை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த காவேரி பாலம் தாண்டினா குளித்தலை வரும். குளித்தலை கடம்பர் கோயில், அதாவது கடம்பர் கோயில் அங்கேயும் shivan. அதாவது காலை கடம்பர், மதியம் சொக்கர், அந்தி திருஈங்கோய்நாதர். அதாவது மதியம் சொக்கருங்கிறது வந்து ஐயர் மலை. அதாவது எனக்கு பாருங்கோ, எனக்கு shivan எனக்கு ரொம்ப பிடிச்சமான தெய்வம். இது நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்றேன். இது shivan என்னோட அப்பன். என்னோட அப்பாவோட அவனை வேண்டிகிட்டே இருந்ததுனால எனக்கு பாருங்க குலதெய்வம் ஐயர், திருஈங்கோய்மலை வந்து எனக்கும் பரகதலிங்கம். ஸோ எல்லாமே என்னை சுற்றி shivan. shivan உக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைப்பா வரம் கொடுக்கறதுல. அதே மாதிரி இந்த தருணத்தில் இன்னொன்று சொல்கிறேன், அதாவது வேண்டிக்கிறது, நீங்கள் வந்து சுவாமிக்கிட்ட எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டிக்கிறது எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு வேண்டிக்காதீங்க. ஏன் தெரியுமா? வேண்டிக்கிறது எல்லா தெய்வமும் கண்டிப்பாக உடனே கொடுத்துரும். பட் அந்த அந்த வேண்டுதலில் நமக்கு நல்லது கெட்டது நமக்கு என்ன தெரியும்? இப்போ ஏதோ ஒன்று கேட்குறோம் கொடுத்துருவார். இப்போ அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா திருப்பி நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட தானே ஓடணும். அதனால் பொறுமையாக இருந்தாலும் தெய்வத்துக்கிட்ட வந்து என்ன எனக்கு இது நல்லதோ, என் குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை நீங்கள் கொடுங்கோ அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதெல்லாம் நான் வந்து எப்படி கற்றுண்டேன் அப்படின்னா எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தது. நீ சுவாமிக்கிட்ட வேண்டிக்கும் போது எனக்கு எது நல்லதோ அதை கொடு அப்படின்னு வேண்டிக்கோ அப்படின்னு சொன்னது. அதனால் அதை நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி திருஈங்கோய்மலை, அதாவது காலை கடம்பர், மத்தியம் சொக்கர். காலை கடம்பர் வந்து குளித்தலில் இருக்கிற கடம்பர் கோயில். மத்தியம் சொக்கர் வந்து ஐயர் மலையில் ரத்தனகிரீஸ்வரர், அவரும் வந்து பரமசிவன். மத்தியம் சொக்கர், அந்தி திருஈங்கோய்நாதர். இந்த மூணு ஸ்தலத்தையும் நீங்கள் வந்து ஒரே நாளில் பார்த்தேன்னா அவ்வளோ புண்ணியம் நமக்கு வந்து.
அதுக்கு வந்து வார்த்தையே இல்லைப்பா. அந்த மாதிரி நம்ம தரிசிச்சிட்டோன்னா. ஆனால் அந்த தரிசனம் பண்ணுறதுக்கு பரமசிவனோட அனுகிரகம் கிடைக்கணும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. யாராவது நீங்கள் வந்து சிவத்தலத்துக்கு போகணும், நீங்கள் வந்து அந்த சைடு போனேன்னாலும் பிளான் பண்ணிக்கோங்க. காலை கடம்பர் பாருங்க, மதியம் சொக்கர். இன்னொன்று சொல்லணும்னா மதியம் சொக்கர், அதாவது முன்னெல்லாம் வந்து ஐயர் மலையில் நாங்கள்லாம் அபிஷேகம் பண்ணும்போது மலை ஏறி அவனை நம்ம வந்து பெருமாளை சொல்லுவோம் இல்லையா, திருப்பதியை சொல்லுவோம், அவன் ஏழுமலையை நினச்சாதான் கூப்பிடுவான். அது மாதிரி எங்கள் ஐயர் மலை, எங்கள் குலதெய்வம் ரத்தனீஸ்வரர் இருக்கான் பாருங்கோ, அவன் நினச்சாதான் போக முடியுமே தவிர அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. ஏன்னா அந்த மலை வந்து உங்களுக்கு செங்குத்தாக வேற இருக்கும். இப்போ வந்து அந்த மதியம் சொக்கர் வந்து இது விஞ்சி போட்டுட்டா பழனி மாதிரி. அதனால் நீங்கள் வந்து காத்தால போய் கடம்பர் கோயிலை பாருங்கோ, மத்தியானம் சொக்கரை பாருங்கோ, சொக்கநாதனை பாருங்கோ, ஈவினிங் அந்தி திருங்கோயநாதரை பாருங்கோ. நீங்கள் எல்லாம் யாராவது பிளான் பண்ணி நீங்கள் ஒரு ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த thiruengoimalai தலத்துக்கெல்லாம் போய் பாருங்கோ. அதெல்லாம் வந்து நமக்கு பகவான் கிருப்பை இருந்தால் தான் அது கிடைக்கும். ஓகேவா? இதை நான் பேசிகிட்டே போனால் பேசிகிட்டே போயிடுவேன். அதனால் இதோட நம்ம இந்த திருஈங்கோய் மலையை முடிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு shivan வந்து அந்த மாதிரி ஒரு shivan மரகதலிங்கம் அங்கே. இப்போ சிவராத்திரி வந்து உருவான கதை அப்படின்னு கேட்டேன்னா இதுக்கு வந்து நிறைய கதை சொல்லுவாள். அதாவது ஆதிசேஷன் இது பண்ணி கழுத்தில் நீலகண்டன் இது பண்ணது, சிவபெருமான் வந்து நீலகண்டனா அந்த இதை விஷம் இது அருந்தி நீலகண்டனா அது ஒன்று கதை சொல்லுவாள். அதுக்கப்புறம் சிவராத்திரிக்கு வந்து அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் தலைமுடிக்கான பக்ஷியாவும் வராக ரூபம் எடுத்து போகிறா இல்லையா, அது ஒரு கதை சொல்லுவாள். சிவராத்திரிக்கு நிறைய கதைகள் இருக்குப்பா. ஆனால் இதில் என்ன கதை, இந்த கதை யாருக்கெல்லாம் தெரியும் தெரியாது. நான் இப்போ ரீசெண்டாக படித்தேன். அந்த கதை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு வேடன் இருக்கான்ப்பா. வேடன் வந்து என்ன பண்ணுறான்னா காட்டுக்கு போகிறான். காட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மிருகங்களை அடித்து கொண்டு வரலாம் அப்படின்னு காட்டுக்கு போகிறான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டேன்னா, அந்த வேடன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டேன்னா, காட்டுக்கு போகிறான். காட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து வேட்டையாடி வரலான்னு போகிறான். ஆனால் அவனுக்கு வந்து காட்டில் வந்து அவனுக்கு வந்து ஒன்றுமே கிடைக்கல, ஒரு மிருகம் கூட கிடைக்கல. அன்னைக்கு சிவராத்திரி. அவன் என்ன பண்ணுறான், ஒரு குளத்துக்கிட்ட போய், குளம் இருக்குது, குளத்துக்கிட்ட போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அவன் என்ன பண்ணுறான், சரிங்க ஒரு குளம் இருக்குது, நிறைய மிருகங்கள் வரும், நம்ம என்ன பண்ணலாம், பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது, மரத்தில் ஏறி நம்ம உட்காந்துன்றலாம் அப்படின்னு அவன் ஏறி உட்காந்துக்கிறான். அவன் உட்காந்துட்டோடனே கீழே சிவபெருமான், இதெல்லாம் அவனுக்கு பார்க்கல, அவனுக்கு இதெல்லாம் தெரியாது, சிவராத்திரின்னு அவனுக்கு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவனோட நோக்கம் என்ன, தண்ணி குடிக்க ஏதாவது மிருகம் வரும், நம்ம அடிப்போம், அடித்து அதை வீட்டுக்கு எடுத்துன்னு போகணும் அப்படிங்கிறது தான் அவனோட எண்ணம். ஸோ அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு கொஞ்சம் பசிக்கிறது, உடனே அந்த தண்ணியை எடுத்துட்டு மரத்து மேலே ஏறி போய் உக்காந்துன்றான். வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அங்கே வந்து ஒரு பெண்மான் வருது. பெண்மான் வந்து தண்ணி குடிக்க போகிறது. இவன் என்ன பண்ணுறான், அந்த வில் எடுக்கிறான், வந்துருத்தோ அப்படின்னு வில்லு எடுக்கும்போது அதில் வில் எடுத்தோடனே அந்த மரத்துலேருந்து ஒரு வில்வ இழை வந்து shivan மேலே விழுறது.
அந்த அபிஷேகம் தண்ணி, அந்த இதுவும் தண்ணியும் அதில் விழருது, கீழே shivan மேலே விழருது. அது shivan மேலே வில்வ இலையும் விழருது, அந்த தண்ணியும் விழருது. உடனே அந்த மானுக்கு வந்து தெரிஞ்சு விடுறது இவன் வில்ல எடுத்தான்னு. உடனே வேடங்கிட்ட சொல்கிறான், நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு என்னோட இன்னொரு ஒத்தி என்னோட இன்னொரு, அதாவது என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டேன்னா, என்ன ஆகுதுன்னா, அந்த மான் வந்து சொல்கிறது, என்னோடய குட்டியெல்லாம் நான் வந்து விட்டுட்டு வந்திருக்கேன், என் குட்டியெல்லாம் தேடும், அதனால் நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வேடன்கிட்ட இந்த பெண்மான் சொல்கிறது. உடனே அவன் வந்து சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி, அது வந்து என்னதுன்னா முதல் ஜாமம், அதாவது முதல் ஜாமம் முடிகிற நேரம். சிவபெருமானுக்கு 4 ஜாம பூஜைகள் நடக்கும், அபிஷேகம் நடக்கும். இதில் வந்து முதல் ஜாமம் முடிகிற சமயத்தில் சொல்கிறான், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறான். உட்காந்தே இருக்கான். திருப்பி இன்னொரு பெண்மான் வருது. பெண்மான் வந்தோன்னு என்ன ஆகுது, அதே மாதிரி வில்லு எடுக்கிறான், அந்த இலை விழருது, shivan மேலே விழருது, தண்ணியும் விழருது. ஸோ அந்த பெண்மானுக்கு தெரிஞ்சு விடுறது, இந்த மாதிரி வேடனை நம்மளை கொல்ல போகிறான்னு. வேடன்ட்ட கேட்குறது, நீ இந்த மாதிரி கொல்லாத, என்னோட மூத்தால தேடின்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறது. உடனே என்ன ஆகுது, நான் வந்து போய் அவகிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு அந்த பெண்மான் சொன்ன உடனே அதுக்கும் அவன் வந்து ஓகே அப்படின்னு பொறுமையாக இருக்கான். அது வந்து என்னதுன்னா ரெண்டாம் ஜாமம் முடியிற டைமாக இருக்குது, ஓகேவா? ஸோ அடுத்தது இன்னொரு மான், ஒரு ஆண்மான் வருது. ஆண்மான் தண்ணி குடித்தோடனே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி வில் எடுக்கிறான், வில்வம் சிவபெருமான் தலையில் விழருது, நீர் ஜலமும் சிவபெருமான் மேலே விழருது. உடனே அந்த ஆண்மானுக்கும் தெரிஞ்சு விடுறது வேடன் கொல்ல போகிறான் அப்படின்னு. அப்போ அந்த ஆண்மான் சொல்கிறது, வேடனே நீ என்னை கொல்லாத, நான் போய் வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துடுறேன், என்னை நினச்சிட்டு இருப்பா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பெண் ஆண்மான் சொல்கிறது. உடனே சரி அப்படின்னு அவன் வெயிட் பண்ணுறான். உடனே இந்த ஆண்மான் போனோடனே இது வந்து இவன், அதாவது அந்த மான், அந்த ரெண்டு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஓகேவா, அந்த மானுக்கு. உடனே அந்த மானை எல்லாம் சொல்கிறது, நான் வரேன் நீ வரேன் அப்படிங்கும்போது 3 பேரும் நம்ம போகலாம் அப்படின்ட்டு அவள் 3 பேரும் வரா. 3 பேரும் வந்து உடனே இந்த குழந்தை குட்டி மான்களாம் நீங்களே போனெல்லாம் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வரா. அப்போ வரும்போது இந்த மாதிரி வேடன்ட்ட சொல்லும்போது வேடன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அந்த அந்த ஆண்மான் வந்து தருணம் வந்து 3ஆம் ஜாமமாக இருக்குது. ஸோ அந்த 3 ஜாமத்துலேயும் போயிட்டு போயிட்டு வருது. அதாவது முதல் மான், 2 பெண் மான், 2 பொண்டாட்டி ஆண்மான், இதெல்லாம் போய் சொன்ன உடனே 4ஆம் ஜாமம் ஆயிடுறது. இதெல்லாம் போய் ஆற்றுல சொன்னோடனே நீங்கள்லாம் இல்லைனாலும் நாங்கள் இருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வருது. மான் கூட்டமாக வருவதை பார்த்துட்டு வேடன், அது வந்து 4ஆம் ஜாமம் முடிகிற டைம். ஸோ 4 பேர் எல்லாருமே வந்துடுறா. வந்துட்டும் அந்த திருப்பி அந்த வில்லையும் அம்பையும் எடுத்த போது சிவலிங்கத்திலேருந்து திருப்பி தண்ணீரும் வில்மமும் வந்து விழருது. அந்த 4ஆம் ஜாமங்கள் கீழே விழும்போது பூஜை செய்கின்றார். அதாவது அவனுக்கே தெரியல, அந்த 3 ஜாமம் 4 ஜாமத்துக்கு ஒரு வில்வம், ஒரு அதாவது எப்படி கண்ணப்ப நாயனார் கதையெல்லாம் சொல்லுவா இல்லையா, கண்ணப்ப நாயனார் கதை, மார்க்கண்டேயன் அந்த மாதிரிலாம் சொல்லுவா இல்லை, அந்த மாதிரி அந்த வேடனுக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் அந்த 4 ஜாமமும் shivan உக்கு வந்து ஒரு வில்வம் ஜலம் அதை வந்து shivan மேலே விழுந்ததுனால shivan உக்கு அப்படியே உச்சி குளிர்ந்து அவன் வந்து நேரில் வந்து நீ தெரிஞ்சோ தெரியாமலோ நீ வந்து எனக்கு அபிஷேகம் பண்ண, நான் வந்து உனக்கு காட்சி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு செல்வங்கள் எல்லாம் கொடுத்து அவனுக்கு வந்து நல்ல ஒரு கதி, அதாவது கதின்னா என்ன, அவனுக்கு செல்வம் கொடுத்து அந்த அவன் வந்து சிவபெருமான் வந்து கேட்குறார் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, அதாவது அவனுக்கே வந்து தெரியாமல் நாலு கால பூஜை பண்ணியிருக்கான். சிவபெருமான் வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது என்னோட பாவம்லாம் போகணும், அப்போ உனக்கு ஞானம் வருது, எனக்கு பாவம்லாம் போகணும்னு shivan வந்து அப்படியே ஆகட்டும் சொல்லி அவன் பாவத்தை போக்கி அவனுக்கு செல்வத்தை கொடுத்து இன்னிலேருந்து உன் பெயர் குகன். அதுதான் அடுத்து, அதாவது அந்த ராமர் கதையில் குகன் வருவார் இல்லையா, ஸ்ரீராமர் கதையில் நீ வந்து ஸ்ரீராமர் வந்து அவதாரத்தை குறிப்பிடும்போது சிவராத்தின், அதாவது அவர் உன்னை சகோதராக ஏற்றுக்கொள்வார். குகனை வந்து சகோதரா எடுத்துக்கிறார் இல்லையா ராமர், அதைத்தான் போட்டிருக்கு. சிவராத்திரி விரதத்தின் மகிமையை விவரித்து மறைந்தார். சிவதரிசனம் கிட்டிய அந்த மான்களும் மிருக உடலை விடுத்து திவ்ய ரூபம் பெற்று சிவபதி அடைந்தன. வியாத்தன் என்ற வேதன் பூஜித்த லிங்கம் வியாத்தேஸ்வரர் என்று பெயர் பெற்றதாக வரலாறு. அவன் அந்த வேடன் பேர் வியாதன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவாளுக்கு ஓகே. நானே இந்த கதையை படித்து நிஜமாவே ரொம்ப தெரிஞ்சுட்டேன்ப்பா. எதுக்கு இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நமக்கு ஒன்றுமே தெரியாமல் இந்த வேடன் வந்து சொல்லுவான்ல, எனக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த விறகு வெட்டி சொல்லுவான், எனக்கு சாமியெல்லாம் சொல்ல தெரியாது, நீ மரா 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 சொல்லு, ராமா சொல்ல தெரியாதும்பான். ஸோ நீ மரம், அவன் மரம் வெட்டுறவன் தானே, மரா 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 சொல்லி அவனுக்கு ராமர் மோட்சம் கொடுத்தார்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு கதையிலையும் இப்போ சிவபெருமான் இந்த ஒன்றுமே தெரியாமல் நாலு ஜாமத்துலேயும் அந்த வில்வமும் தண்ணியும் சிவ மேலே விழுந்ததுனால சிவ நேரில் வந்து காட்சி கொடுத்து ஞானத்தை கொடுத்து, ஸோ அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான்ப்பா பகவான் வர்றது. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே சிவ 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 அப்படின்னு நம்ம நினச்சிண்டு இந்த சிவராத்திரிக்கு விரதம் இருந்து கண் முழிச்சிக்கிறது இருந்தோம்னா நமக்கு நிறைய பாவங்கள் போகும், புண்ணியங்கள் வரும். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் கேட்டிருக்கேலா, இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கேலா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஹாப்பி சிவராத்திரி. சிவராத்திரியை நம்ம வந்து shivan ஓட கிருப்பைக்கு நம்ம எல்லாரும் பாத்திரமாகணும்னு வேண்டிண்டு நான் எல்லாருக்கும் bojanam சேனலை லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுத்துட்டுருக்கேன்.
நம்ம வந்து.
Bojanam சேனலை like, share, comment. Thank you guys, thank you so much.